அம்மாட்ட.
அடே கழுத, வெறும் அட்டையை வச்சுட்டு இந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்க. நேற்றுக்கு என்ன பண்ணால் உண்டி எடுத்து கொடுத்தேன்.
ம்.
டே கழுத, நீயும் காசு போடுறதில்ல, உன் அண்ணனும் காசு போடுறது இல்லைடா, எதுக்கு இது நீ விளையாட வச்சுக்கோடான்னு கொடுத்தேன்.
ம். சரி.
வாங்கி வச்சுட்டு இப்படின்னா அப்புறம் போட்டு போயிட்டான்.
ம்.
ஒரு பேப்பரை வச்சுட்டு விளையாடுறது பாரு. அவனுக்கு அந்த பொம்மை ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுன்னா அதுவும் எங்கே ஏதாவது ஒன்று வாங்கி போட்டால் எப்படி இந்த ஸ்பாஞ்சு மாதிரி வேண்டாம்.
எந்த மாதிரி பாப்பா? வாட்டர் பொம்மை தான் வர வைக்கணும், வர வச்சேன்.
அந்த Joe அந்த யானையை தூக்கி அதனால தான் கடாச்சிட்டேன்.
குச்சி போட்டுருவான்.
அந்த எச்சு ஊறிட்டே இருக்குல்ல, இங்கே ஊறி வச்சிருந்தேனே அதை எடு. யானை பொம்மை இல்லை.
இந்த ஸ்பாஞ்ச் கீழே.
ஆ கீழே கீழே.
ஏன் இல்லை குபேர்.
ஏ என்னடா பண்ணுற?
அப்படியே தூக்கி கடாசு.
அப்பா டே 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 டே, நாங்கள் கொடுத்தா விளையாட மாட்டீங்களா? அப்பா அப்பா அப்பா, ஏன் இப்போ ஏன் இப்போ இவன் எப்படி இருக்கான்?
அதான் இது தெரியுங்களா? அதை வச்சா
ஆ ஆ இப்போ இப்போ பாரு, இப்போ பாரு தலைவர்.
கேளு, அம்மாட்ட கேளு, அம்மாட்ட கேளு,
நானா எடுத்து தர முடியாதுன்னா முடியாது.
அப்படியே கேளு,
அப்பாட்டி கேளு.
கேளு. என்னாச்சு? எங்க டப்பா? எங்க எங்க போச்சு? எங்க போச்சு? எங்க போச்சு? எங்க போச்சு? எங்க
முடியாதுன்னா முடியாது. இது அவனை கொஞ்சம் கோவப்படுத்தி பார்ப்போம்.
காணோம்? டப்பா எங்க?
இரு Joe, இங்கே தான் இருக்கு, ஆனால் தர மாட்டேன்.
சோ அம்மா தர மாட்டேன்றாங்க, தர மாட்டேன்றாங்க. No sir.
முடியாது முடியாது முடியாதுடா, முடியாதுன்னா முடியாது
Come on, jump, jump, jump.
முடியாது முடியாது
Jump, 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 jump. Jump, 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 jump.
முடியாது முடியாது. செம ஆக்டிவா இருக்காரு சார் இன்னைக்கு.
அடியில கணம்
உண்மைதான் போல.
இவ்வளோ நாள் இருக்கு.
இங்க இடிச்சுக்க போறப்பா. இப்பதான் தலை கொஞ்சம் நல்லா இருக்குது.
ஆமாப்பா, அது மறந்துச்சுல்ல.
அது ஆ சுத்தமாக மறைஞ்சிருச்சு. முடி வர செல்லம். அந்த ஆயில்மெண்ட் தான் செல்லம்
பதினெட்டு இப்போ ஆயிரம் வர வச்சுருக்காரு. அது வந்து பத்து நாள் ஆகுது.
வந்துச்சா? ஆனால் காலில் அந்த காயமும் இல்லை. நேற்று நைட்டு தூங்கும்போது பார்த்தேன்.
ஓகே ஓகே பாய்.
ஓகே, நல்லா தான் கேட்குது. ஆனால் இந்த இதுவும் காது கொடையிறது மட்டும் ஏன் நிற்கலன்னு தெரில. ஆனால் அவங்க ஃப்ரெண்டு சொன்னாங்க காதில் தண்ணி போயிருக்குமோன்ட்டு ஒரு டவுட் எனக்கே.
அந்த மாத்திரை மட்டும் போட்டு பார்க்கட்டுமா? இல்லைப்பா, ஆக்டிவாக
ஆ சரி.
ஆக்டிவ் ஆகும்போது காது வந்து.
இப்போ என்ன அர்த்தம்?
ம்.
வாடியம்மா என்னை விளையாடு கொண்டாந்து வச்சுட்டு போயிட்டாரு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. சரி வா, நான் விளையாட. இல்லை, என்ன ரூமில் இருக்கு? அடிக்கடி ரூமுக்கு போகிறான். தண்ணியா?
எடுத்து கொடுத்துருவாங்க. குண்டாங்க தண்ணி குடிக்கலாமான்னு தண்ணி ஐயோ.
ஏசி தண்ணியா?